manimegalai priyanka இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை விவகாரம் பற்றி தான் எல்லோருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. kureshi அவர்கள் சமீபத்தில் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாரு. அண்ட் அதை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு பார்ட்டு தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். மீதமுள்ள பார்ட்டும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது kureshi ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிறாரு, குரேஷியா இதை kureshi மேலே இருந்த மதிப்பே போயிடுச்சே அப்படின்ற மாதிரிலாம் மணிமேகலையுடைய ரசிகர்கள் கருத்து பதிவு பண்ணிக்கிட்டு வராங்க. ஏன் அந்தளவுக்கு அவர் என்ன பேசினாரு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருப்போம் ஒரு பார்ட்டில். இப்போது மீதமுள்ளது, அதாவது அந்த வீடியோவில் சொல்லாததெல்லாம் இதில் இந்த வீடியோவில் வந்து பகிர்றோம். ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன சீசனில் வந்து சிவாங்கி அவர்கள் வந்து குக்காக வந்திருந்தாங்க. அதாவது கடந்த 3 சீசனில் கோமாளியாக வந்து 4வது சீசனில் வந்து குக்காக வந்திருந்தாங்க இல்லையா? அப்போ வந்து manimegalai என்னென்ன பேச்சு பேசுனாங்க, இப்போ வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை அப்படின்ட்டு வந்து பேசுகிறாங்க இல்லையா? ஆனால் கடந்த சீசனில் வந்துட்டு சிவாங்கி குக்கா வந்ததுக்கு நீ எல்லாம் வந்து ஒரு குக்கா, உனக்கு நான் வந்து கோமாளியாக இருக்கணுமா அப்படின்ற மாதிரி காரி துப்பி பேசுனாங்களே, அதெல்லாம் என்ன மறந்து போச்சா என்ன? அப்போது சிவாங்கிக்கு தன்மானம்னு இல்லையா, சுயமரியாதைன்னு ஒன்று இல்லையா? அதே போல் ரக்ஷன் தான் இது வரைக்கும் வந்து தொகுப்பாளராக வந்து இருக்கிறாங்க. ஆனால் manimegalai அவர்கள் கடந்த சீசனில் பாதியிலேயே வெளியில் போயிட்டு திரும்ப நான் வந்தால் ஆங்கராக தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ சேனல் தரப்புலையும் வந்துட்டு சரி நீங்கள் ஆங்கராக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ ரக்ஷனை விட அதிகமாக manimegalai தானே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரக்ஷனுக்கு ஒரு மாதிரி இருக்காதா, அவருடைய தன்மானம் எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேள்வியை கேட்டிருக்காங்க. அதே போல் ஒரு பர்சன் வந்து வெளியேறுறாங்க, அவங்க வந்து எல்லார பற்றியும் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் திவ்யா துரைசாமி வந்து நம்ம பிரியங்காவை பற்றி வந்து பேசக்குள்ள பிரியங்கா அதற்கு பதிலாக அவங்க வந்து பேச நினைக்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது? இந்த நேரத்தில் வந்துட்டு போதும் பிரியங்கா போதும், ஏற்கனவே நீங்கள் தான் வந்து வெளியில் ஆங்கருன்ற மாதிரி வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு, இதில் நீங்களே வந்து இவ்வளோ ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேணான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே. அந்த இடத்துல குக் இருந்தாங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ் இருந்தாங்க, நிறைய கோமாளிஸ் இருந்தாங்க, இயக்குனர் இருந்தாங்க, லைட்டிங் மேன் இருந்தாங்க, சுற்றி நிறைய பேர் இருந்தாங்களே. அத்தனை பேர் முன்னாடியும் manimegalai பிரியங்காவை வந்து இந்த மாதிரி வந்து கத்துனாங்களே, அப்போ பிரியங்காவுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்காதா? அவங்களுக்கு வந்து ஒரு சுயமரியாதை தன்மானம்னு வந்து ஒன்று இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து manimegalai எல்லார் முன்னாடியும் வந்து பேசியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் குரேஷியும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பதிவை வந்து வைக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இருக்க இப்போ எல்லாருமே கேட்கிற கேள்வி என்னன்னா, manimegalai போட்ட போஸ்ட்டுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி தான் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு இல்லையா? அப்போ வந்து மணிமேகலைக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி பேசிட்டு இப்போ வந்து இத்தனை பாயிண்ட் அடுக்கு அடுக்காக வந்து எடுத்து நெகட்டிவாக வந்து சொல்கிறீங்களே kureshi, அப்படின்னா சேனல் தரப்புலேருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வியை வைக்கிறாங்க.
cook with comali அப்படின்னாலே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்த ஒரு நிகழ்ச்சி இப்போது இந்த நிகழ்ச்சியாலேயே இவ்வளோ மன அழுத்தம் வருதேன்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து இந்த அளவுக்கு மாறிடுச்சேன்னு ரசிகர்களுடைய ஆதங்கத்தையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.